மேம் வணக்கம் மேம்.
வணக்கம்.
உச்சநீதிமன்றம் வந்து இப்போ புதிய தீர்ப்பு ஒண்ணு கொடுத்திருக்காங்க தெருநாய்கள் விஷயத்துல. நீங்க தொடர்ந்து வந்து தெருநாய்களுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா. ம்.
இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க?
மேம், இந்த தீர்ப்பு வந்து என்னன்னா, இதுல வந்து ஒரு சின்ன இன்டரிம் ரிலீஃப் இருக்கு. டெம்பரரி ரிலீஃப் இருக்கு தெருநாய்களுடைய விஷயத்துல. ஆனா இது வந்து முழு முழுசா இதுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம வந்து ஆ இதுக்கான அதாவது வந்து யாருமே இதுக்காக ஃபார் பேசுறவங்களோ, அகெயின்ஸ்ட் பேசுறவங்களோ ரெண்டு பேருமே வந்து இதுதான் ஃபைனல் தீர்ப்பு அப்படின்னு எடுத்துக்க முடியாது. இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது மட்டும் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட்டு வந்து என்னன்னா, அவங்க அந்த ஏபிசி கைட்லைன்ஸை பொறுத்த வரைக்கும் அனிமல் பர்த் கண்ட்ரோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவங்க அமெண்ட் பண்ணது. அது வந்து திருப்பி அது வந்து கண்டினியூ ஆகுது. அதாவது ஒரு நாய் வந்து ஸ்டெரிலைஸ் பண்ணி அதை வேக்சினேஷன் பண்ணி திரும்பவும் கொண்டு போய் அதை காப்பகங்கள் அடைக்கக்கூடாது, திரும்பவும் அதை கொண்டு போய் அதனுடைய ஏரியாவில் விட்டுறணும் அப்படிங்கிற அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கைட்லைன்ஸுக்கு ஒரு ஆமோதிக்கிற மாதிரியான ஒரு விஷயத்த ரிவைஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் லெவன்த்தோட ஆர்டர்லேருந்து ரிவிஷன் நடந்திருக்கு. ஸோ அதுதான் வந்து டெம்பரரி ரிலீஃப் அப்படின்னு நான் சொன்னேன். அதாவது காப்பகம் இல்லாத காப்பகங்களில் அவங்கள அடைக்க மாட்டோம். ஆனால் வந்து அதுங்களை சேம் ஆஸ் யூஷுவல் வந்து அதை அவங்களோட எந்த டெரிட்டரியில் பார்ன் அண்ட் ப்ராட்டப்போ அந்த இடத்துலயே நாங்கள் திரும்பி கொண்டு போய் விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் வந்து சொல்லப்பட்ட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஃபீடிங் வந்து பேன் அப்படின்னு வந்து பப்ளிக்ல வந்து நீங்கள் ஃபீடிங் பண்ணக்கூடாது, அது நல்ல விஷயம்தான் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஆனால் அதுக்கு மாறாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பண்ணக்கூடாது, ஆனால் கவர்மெண்ட் வந்து ஒரு ஒரு முனிசிபல் கார்பரேஷனும் முனிசிபாலிட்டிஸ் வந்து உங்களுக்கு ஃபீடிங் பண்ண வேண்டிய ஜோன் ஒரு ஒரு வார்டு வாரியாக உங்களுக்கு எந்த இடத்துல நீங்கள் வந்து ஃபீடிங் பண்ணணும் அப்படின்னு டெசிக்னேட்டட் ஸ்பாட்ஸ் நாங்கள் வந்து கொடுப்போம். அந்த இடத்துல நீங்கள் ஃபீடர்ஸ் வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கு அது இல்லாமல் பண்ணுறவங்க பப்ளிக்கில் பண்ணுறவங்களுக்கு ப பெனால்ட்டி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து சில கேள்விகளை எழுப்புது. இப்போது ஒரு நாய் அப்படிங்கிறது டெரிட்டோரியல் அனிமல். அதை வந்து நம்ம நம்ம குழந்தைங்கள மாதிரி இப்போ வந்து ஒரு நானே இருக்கேன், ஒரு பத்தாவது தெருவில் நான் வசிக்கிறேன், ஒம்போதாவது பத்தாவது தெருவில் இருக்கக்கூடிய தெருநாய்களுக்கு நான் சாப்பாடு வைக்கிறேன். ஒன்றாவது ரெண்டாவது தெருவில் இருக்கிற நாய்களுக்கு வேற ஒருத்தங்க வைக்கிறாங்க. இவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஸ்பாட் டெசிக்னேட்டட் ஃபீடிங் ஸ்பாட் வந்து மூன்றாவது தெருவில் இருக்குது அப்படின்னா, நான் ஒம்போதாவது பத்தாவது தெருவுக்கு இருக்கிற நாய்களை ஏழாவது எட்டாவது ஆறாவது ஐந்தாவது நாலாவது தெரு வழியாக நான் வந்து வாக்கிங் மாதிரி கூட்டிகிட்டு போய் எல்லாம் வாங்கப்பா பசங்களா எல்லாம் ரெண்டா ரெண்டா கை கோத்துக்கோங்க, வாங்க நடந்து வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போக முடியாது. போகிற வழியில் பல பிரச்சனைகள் நடக்கும். அங்கே போனால் சாப்பாட்டுக்கு அடிச்சுப்பாங்க. இது வந்து மேலும் கேஓஸை வந்து உண்டு பண்ணுற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது. இது வந்து ஒரு ப்ராப்ளம். ரெண்டாவது மேம் என்னென்னா, இப்போ வந்து இதுதான் இந்த ஆர்டரை பற்றி நான் வந்து பார்க்குறேன்.
இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்க வந்து அனிமல் குரூவல்ட்டிக்கு வந்து பெனால்டி எதுவுமே விதிக்கல. இப்போ இப்போ ப முன்னாடி வந்து ஐம்பது ரூபாய் வந்து இப்போ ஒரு அனிமலை நம்ம அப்யூஸ் பண்ணாலோ, இல்லைன்னா அதை வந்து அதனுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கக்கூடிய, இல்லை அதனுடைய டிக்னிட்டியை பறிக்கக்கூடிய வகையில் யாராவது அதை வந்து ஹார்ம் பண்ணுறாங்க, அதை அப்யூஸ் பண்ணுறாங்க, அதை கொல்றாங்க அப்படின்னாக்க அதுக்கு வந்து ஐம்பது ரூபா பெனல்ட்டின்னு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வச்சுருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஐம்பது ரூபாங்கிறது என்ன, இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஐம்பது ரூபாங்கிறது என்ன? இப்போ யார் வேணா நினச்சா ஒரு நாயை வந்து அடிச்சு போட்டுட்டு ஐம்பது ரூபா பே பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதையும் வந்து கொஞ்சம் மறுபரிசீலனைக்கு உட்படுத்திருக்கணும். அவங்க அதை வந்து உட்படுத்தலை. ரெண்டாவது வந்து மிக முக்கியமான பாயிண்ட் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த என்ஜிஓஸும் இண்டிவிஜுவல்ஸும் எங்கெல்லாம் வந்து இந்த ஹியரிங், அதாவது இந்த மாதிரி இந்த விஷயத்துல ஆஜராயிருக்கீங்களோ அவங்க வந்து அந்த கேஸை நாங்கள் வந்து கையில் எடுக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இருபத்தஞ்சாயிரம், அதாவது இண்டிவிஜுவல்ஸாக இருந்தால் இருபத்தஞ்சாயிரம், என்ஜிஓஸாக இருந்தால் ரெண்டு லட்சம் நீங்கள் வந்து ஒரு டெபாசிட் மாதிரி சுப்ரீம் கோர்ட்டுக்கு கட்டணும். அப்போ தான் உங்களோட, அதாவது ஒரு வாரத்துக்குள்ள அப்போ தான் உங்கள் கேஸை நாங்கள் வந்து ஹியரிங்க்கு எடுப்போம். அதாவது இது வந்து இண்டிவிஜுவல் நாய் பிரியர்களுக்கும் என்ஜிஓவான நாய் என்ஜிஓ நாய் ஆர்வலர்களான என்ஜிஓக்கும் இது வந்து ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஓகே, அவங்களால சப்போஸ் அந்த க அந்த கேஸ் அவங்க நடத்தணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க அதை கட்டி அதை நடத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து இது ஒரு வகையில் வந்து நியூட்ரலாக பார்க்கலாம் நம்ம. இதை பாசிட்டிவாகவும் நம்ம பார்க்க முடியாது, நெகட்டிவாகவும் பார்க்க முடியாது. ஏன்னா இது ஒரு நியாயமான ஒரு விஷயம் தான். இப்போ நான் ஒரு கேஸை வந்து சுப்ரீம் கோர்ட் அளவுல வந்து என்னோட கேஸை ஒருத்தங்க வந்து பரிசீலனைக்கு உட்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு நான் ஒரு அமௌண்ட் பே பண்ணுறதுங்கிறது வந்து அது ஒரு நியாயமான விஷயம் தான் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
மேம், உச்சநீதிமன்ற தீர்ப்புல இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெறித்தனமான வந்து நாய்கள் மற்றும் ரேபிஸ் பாதிக்கப்பட்ட நாய்களை வந்துட்டு பிடிக்கணும், அவங்க மட்டும் பிடிச்சு கொண்டு போய் தனியா வச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஆமாம்,
இது எந்த அளவுக்கு பாசிபிள் மேம்? எப்படி வந்து அவங்க வந்து அதை வந்து பிரிச்சு பார்க்க முடியும்? வெறித்தனமான நாய்கள்ன்றது எப்படி அவங்க வந்து கண்டுபிடிக்க முடியும் மேம்?
அங்கே வந்து ஆமாம், அங்கேயும் வந்து ஒரு சின்ன லூப் ஹோல் இருக்குது.
இது பாசிபிளா?
என்ன அப்படின்னா வந்து அதாவது ரேபீஸ் கொண்ட நாயை நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிட முடியும். ஏன்னா ரேபீஸுங்கிறது வந்து ஒரு சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டமையே மூளையை பாதிக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் டிசீஸு. எனி டிசீஸ் உள்ள நாயை நம்மளால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். அது வந்து நம்ம ஒரு காமன் சென்ஸாலேயே வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு சப்போஸ் வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதரை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நம்மளால் ஈஸியாக எப்படி ஐடென்டிஃபை பண்ண முடியுதோ அதே மாதிரி ஒரு மனம் ப்ளஸ் குணம் ப்ளஸ் வந்து உடல் மூன்றுமே பாதிக்கப்பட்ட ஒரு நாயை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இது வந்து ஏதோ ஒரு பிரச்சனைக்கு உள்ளாயிருக்கு அப்படிங்கிறத நம்மளால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். நம்மளை விட இந்த நாய் பிடிக்கிற வண்டிகள் அதனுடைய ஓட்டுநர்கள் யார் பிடிக்க வராங்களோ அவங்களால ரொம்பவே ஈஸியாக வந்து அந்த பழக்கம் இருக்கிறதுனால அவங்களால கண்டுபிடிக்க முடியும். அது பிரச்சனை கிடையாது. அவங்கள காப்பகத்தில் எடுத்துகிட்டு போய் வைக்கணும்னு சொல்கிறாங்க. அதை வச்சு கருணை கொலை கூட பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ரேபீஸ் தொற்று வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு நாய் வந்து ஏழுலேருந்து பதினைந்து நாட்களுக்குள்ளே அதுவே இறந்துரும். அதனால நம்ம அதை ஒன்றுமே பண்ண வேண்டாம். அதை ஐசோலேட் மட்டும் பண்ணி ரேபீஸ் வார்டு, ரேபீஸ் ரூம்னு எல்லா முனிசிபல் பவுண்ட்ஸ்லேயும் இருக்குது, முனிசிபல் கார்பரேஷன் பவுண்ட்லேயும் அங்கே கொண்டு போய் வச்சுட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய சாவை நோக்கி அதை போயிடும். ஆனால் ரெண்டாவது அவங்க சொல்கிற அந்த அக்ரெசிவான டாக் அப்படின்னு சொல்லும்போது அங்க வந்து ஒரு கேள்வி என்ன வருதுன்னா, எது அக்ரசிவ், எது அக்ரசிவ் இல்ல அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இப்போ சாதாரணமாவே பார்த்தீங்கன்னா, ஒரு நாய நம்ம பிடிக்க போறோம் அப்படிங்கும்போது, தன்னுடைய இடத்துலேருந்து நம் தனக்கு வந்து ஒரு ஃபியர், தனக்கு ஒரு இது வந்துருச்சு, ஏதோ த்ரெட் இருக்குங்கிறம்போது என்ன ஆகும்? அது திமிரும். அப்போ அத வந்து த அக்ரஷன் அக்ரஷன்னு சொல்லுவீங்களா? இன்னொன்னு டாக் சைக்காலஜிஸ்ட்ட கூட்டிட்டு வந்து, இப்ப எப்படி வந்து மனுஷங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு அக்ரஷன் இருக்கான்னு டெஸ்ட் பண்றதுக்கு அவங்களுக்கு தலையில வந்து ஒரு மிஷின்லாம் வச்சு, அவங்கள ஏதாவது பேச வச்சு, இது பண்ண வச்சு, டெஸ்டிங்லாம் பண்ணி பண்ற மாதிரி, அந்த மாதிரிலாம் ஒரு நாய பண்ண முடியுமா? ரெண்டாவது இது நாய்க்கு மேல ஒரு அச்சுறுத்தல் வந்து கொண்டு வருது. என்ன அப்படின்னா, அக்ரசிவ் அப்படின்னு இப்ப யார் வேணா இப்ப நாங்க வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டில இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு நாய வந்து டார்கெட் பண்றாங்க. அவங்க எல்லாருமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி இது அக்ரசிவ்ங்க. அது மாட்டுக்கு ஓரமா கிடக்கும். ஆனா அது அக்ர அக்ரசிவ்ன்னு சொல்லி அத வந்து ஒரு பேர் கட்டி, அத வந்து ஓட விட்டு, இல்ல அத ப்ரொவோக் பண்ணி, அத அக்ரசிவ்ன்னு சொல்லி அது மூலமா எடுத்துன்னு போயிட்டாங்கன்னா, ஒண்ணுமே பண்ண முடியாது. இது வந்து பெரிய அச்சுறுத்தல் தான். இதுக்கு நான் வந்து என்ன ஒண்ணே ஒண்ணு கேட்பேன்னா, மனிதர்கள் வந்து கொஞ்சம் நம்ம எல்லாரும் உண்மையா கொஞ்சம் இருக்கணும். அஜெண்டா பேஸ்டா போகாம, இது வந்து ஒரு ஒரு ப பர்ட்டிகுலர் உயிரினத்த அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு கங்கணம் கட்டிட்டு போகாம, கொஞ்சம் வந்து நம்ம நம்மள மாரி தான் அதுவும் ஒரு உயிர். இப்ப நம்ம எப்படி குழந்தைங்களுக்கு வந்து இந்த ரேபீஸ் வந்து கடிச்ச நாய் வந்து கடிச்சிருதுன்னு சொல்லுவோமோ, அந்த ஒரு நாயும் இன்னொரு ஒரு தாயோடைய ஒரு நாயோடைய தாய், நாய் அப்படிங்கிற ஒரு தாயோடைய ஒரு குழந்தை தான் அதுவுமே. அதுவும் ஒரு குழந்தை தான். அதுக்கும் ஒரு தாய்மை இருக்கு. அந்த தாய்மை எத்தனையோ இடங்கள்ல அந்த தாய்கிட்டேருந்து பிரிச்சு ரொம்ப ப்ரவுடா வேற சொல்றாங்க. நாங்க வந்து அத அப்படியே எடுத்துன்னு போய் குட்டிங்கள உடனே நாங்க கொண்டு போய் அந்த ப்ளூ கிராஸ்ல விட்டுட்டு வந்துட்டோம். நாங்க கொண்டு போய் பீச்ல விட்டுட்டு வந்துட்டோம். கோயில்ல வாசல்ல விட்டுட்டு வந்துட்டோம்லாம் சொல்றாங்க. அந்த தாய் வந்து பால் கட்டிட்டு பால் குடுக்க முடியாம, அதுக்கு க படுற வேதனை, அதே மாதிரி அந்த குழந்தைங்க ஒண்ணொன்னா வந்து தாயோடைய அரவணைப்பு இல்லாம இறக்கறது, இதுவும் ஒரு வகையில எல்லா தாய்மை உணர்வுங்கிறது எல்லா உயிரினத்துக்கும் இருக்கு. உயிர் அப்படிங்கிறது எல்லா உயிரினத்துக்கும் இருக்கு. இது வந்து நம்ம இதுக்கு வந்து ரெண்டு ஸ்ப சைட்லேருந்தும் பார்த்து ஒரு தீர்வு சொல்லணும் அப்படின்னு தான் நான் சொல்றேனே தவிர, ஒரு பக்கமா தயவு செஞ்சு பார்க்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
அதே மாதிரி கடந்த சில நாட்களாகவே இந்த தெருநாய்கள் விஷயத்துக்காக நிறைய பேர் வந்து வாய்ஸ் அவுட் பண்றாங்க. விலங்குகள் நல ஆர்வலர்கள் மீதெல்லாம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு வன்முறையை வந்து சோசியல் மீடியால பார்க்க முடியுது.
ஆ.
நான் உங்க பேஜ்லயும் நிறைய பார்த்தேன்.
ஆமா.
ரொம்ப அபியூசிவான கமெண்ட்ஸ் வந்து கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரி தொடர்ந்து தாக்குதல் நடக்குது.
ம்.
இது எப்படி மேம் பாக்குறீங்க? அவங்களோட மனநிலையை வந்து எப்படி நீங்க புரிஞ்சுக்கிறீங்க?
நான் பார்க்கறதே இல்ல. இத எப்படி பார்க்குறேன்னா, நான் வந்து கமெண்ட்ஸ் பார்க்கறதே கிடையாது. நான் வந்து கமெண்ட்ஸ் வந்து எனக்கு என்னன்னா, இது மட்டும் இல்லங்க. இது ச அதாவது வந்து நம்ம இந்த ஒரு சமூகத்தில அப்ப எப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற சமூகம் எப்படி இருக்குனாக்க, ஒண்ணும் இல்ல ஒரு அம்மா வந்து அவங்க மாட்டுக்கு வீட்ல ஒரு இந்த சட்னி, சாம்பார், அ கோழி குழம்பு, ரசம் எல்லாம் வச்சு அத வீடியோ எடுத்து போட்டா, அதுக்கு கூட வந்து வந்து ஏதோ கெட்ட வார்த்தையில சொல்லி, "நீ என்ன தெரியாதாடி உன்ன பத்தி? நீ எவ யாருன்னு தெரியாதாடி? ஏன்டி உனக்கெல்லாம் புருஷன் இருக்கானா? ஏன்டி உனக்கெல்லாம் குழந்தை இருக்கா? எ எப்ப பார்த்தாலும் வீடியோ போட்டுட்டு உட்காந்துருக்க. நீ எல்லாம் வந்து உன் மூஞ்சிக்கு இது தேவையா? நீ எதுக்குடி இந்த மாரி ட்ரெஸ் போடுற?" இப்படிதான் கமெண்ட்ஸ் வருது. அதனால வந்து இத நான் முதல்ல நான் என்ன சொல்வேன்னா, இந்த கமெண்ட்ஸ தயவு செஞ்சு நான் மட்டும் இல்ல, விலங்கு ஆர்வலர்களா இருக்கட்டும், இல்ல அகைன்ஸ்டா இருக்கட்டும், நீங்க பேசுறத பேசுங்க. உங்க பாயிண்ட் எடுத்து வைங்க. அதுக்கு என்ன எதிர்வினை வருதுங்கிறத பார்க்காதீங்க. Point number one. ரெண்டாவது வந்து இங்க என்ன இன்னொன்னு முக்கியமா நான் என்ன பார்ப்பேன்னா, இந்த விலங்கு ஆ அதாவது இத பத்தி பேசுற பல பேருக்கு எதிரா நெறைய பேர் பேசுறாங்க பார்த்தீங்களா? அவங்க எல்லாருமே வந்து ரெண்டு பாயிண்ட் வந்து சொல்றாங்க. அந்த குழந்தைக்கு அப்படி ஆயிடுச்சு தெரியுமா? அங்க ஒரு குழந்தைக்கு அப்படி ஆயிடுச்சு தெரியுமா? இத பார்த்தீங்களா? இந்த நியூஸ இது பண்ணீங்களான்னு சொல்லி பேசிட்டே இருக்காங்கல்ல. அவங்கள்ட்ட நான் ஒண்ணே ஒண்ணு தான் கேட்கிறேன். அவங்க கிட்ட கேட்கல. நான் உங்ககிட்டயும் கேட்கிறேன். ப பொதுமக்கள்ட்ட கேட்கிறேன். இவங்களுக்கெல்லாம் உண்மையாவே அந்த குழந்தைங்க மேலலாம் அக்கறை இருக்குன்னு நினைக்கிறீங்க? அப்படி அக்கறை இருந்ததுன்னா, இன்னைக்கு வந்து எத்தனையோ அந்த குழந்தைகள் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா, ஒரு சைல்டு ஓட அந்த இந்தியாவுடைய சில்ட்ரன் பாப்புலேஷனுக்கு டாக் பைட்ஸ விட்டுருங்க. கிட்னாப், மர்டர், மொலஸ்டேஷன் அண்ட் போயிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வர வழியில இருக்கிற அச்சுறுத்தல்கள் ஆயிரத்தெட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் ஒண்ணுக்கும் யாரும் இவங்கெல்லாம் வாய்ஸ் அவுட் பண்ணதே கிடையாது. அதே மாதிரி பக்கத்து வீட்ல இருக்கிற குழந்தை என்ன படிக்குது, இல்ல அது நாளைக்கு வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு மாட்டியிருந்தா, இல்ல அதுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா, ஓடி ஒளிஞ்சு கண்ணாடிய வந்து அதாவது தன்னுடைய கதவுகளையும், தன்னுடைய விண்டோஸையும் சாத்திக்கக்கூடிய மக்கள் தான் இவங்கெல்லாம். இவங்களுக்கு வந்து என்னன்னா, இன்னைக்கு நாய் ஒழிஞ்சு போகணும். அதுக்காக என்னமோ வந்து அந்த குழந்தைங்க மேல அக்கறை இருக்க மாரி எல்லாரும் பேசுறாங்களே தவிர, உண்மையா மன குழந்தைங்கள விட்டுருங்க. பக்கத்து வீட்ல இருக்கிறவன் மேல கூட இவங்களுக்கு அக்கறை கிடையாது. அதாவது வந்து இவங்கெல்லாம் அந்த வண்டியில போயிட்டுருக்கும்போது, எலிட்டா ஒ காருக்குள்ள போயிட்டுருப்பாங்க. ஒரு பிச்சைக்காரர் வந்து ஒரு பத்து ரூவா கேட்டா, பத்து ரூவா போடுறதுக்கு கூட மனசு இல்லாத மக்கள் தான் இவங்கெல்லாம். அப்படி இருக்கிற ஆட்கள் வந்து என்னமோ வந்து சக மனிதனுக்கு அவ்ளோ பெரிய வந்து அக்கறை இருக்கிற மாரி பேசுறாங்கங்கிற மாரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா திரும்பவும் திரும்ப அவங்க வந்து சும்மா அந்த ரெட்டாரிக் பில்ட் பண்றதுக்காக பண்றாங்க பாதி பேரு. உண்மையா ஜெனுவினா ஒரு க கான்வர்சேஷன வந்து பில்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, சரிங்க இந்த பிரச்சனை இருக்கு. இது எப்படி நம்ம பார்க்கலாம். இது வந்து நம்ம அட்ரஸ் பண்ண வேண்டியது தான் அப்படின்னு சில பேர் வந்து உண்மையா பேசுறாங்க. அவங்கள வந்து மதிக்கலாம். அவங்களுக்கு பதில் சொல்லலாம். ஆனா இந்த பொதுவா வந்து இந்த இதுல மூத்திர சந்துல போயிட்டு ஒரு குத்து குத்திட்டு போற அந்த ஆட்களுக்கு பதில் சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து சும்மா பேசணுமேங்கிறதுக்காக தான் அந்த கமெண்ட் ஆப்போசிட் ஏன் எல்லாத்தையும் நீங்க வீட்ல எடுத்து போய் வளங்களேன். ஏன் அந்த குழந்தையோட முகம் உங்களுக்கு கண்ணுக்கு வரலையா? அப்படி இப்படிலாம் கேட்கிறவங்களுடைய அ மைண்ட் செட்ல அந்த குழந்தைங்க மேலயோ, மக்கள் மேலயோ, இல்ல அஜித்குமார் மரணம் நடந்தது, ஆணவ கொலைகளுக்காக இவங்க குரல் குடுத்தாங்களா? இல்ல வரதட்சணை கொடுமைக்காக குரல் குடுத்தாங்களா? இல்லன்னா ஒரு குழந்தையுடைய ஒரு கண்ணெல்லாம் நோண்டி, ஒரு இடத்துல அந்த குழந்தைக்கு வந்து இருக்கிற உறுப்புகளெல்லாம் எடுத்துட்டு, அந்த குழந்தைய வந்து இது பண்ணி விட்டுருக்காங்க. அந்த பாடிய மட்டும் போட்டு போயிருக்காங்க, கிட்னாப் பண்ணிட்டு. அத பத்தி இவங்க வந்து குரல் குடுத்தாங்களா? இல்லன்னா வந்து இன்னைக்கு எத்தனையோ பிரச்சனைகள் கள்ளக்குறிச்சியில வந்து சாவுகள் நடந்தது. வேங்கை வயல்ல வந்து ஆ தலித் மக்களுக்கு நடக்கக்கூடிய அட்ராசிட்டீஸ் இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒண்ணுக்கு இவங்கெல்லாம் குரல் குடுத்தாங்களா? சக மனிதன் மேல ஒரு மரியாதை, மட்டு மரியாதை மட்டும் இல்ல, ஒரு அக்கறை ஒண்ணுமே இல்லாத ஆட்கள் தான் இந்த மாதிரி வந்து உட்கார்ந்து கமெண்ட் போடுறவங்க. அவங்களுக்கு என்ன அக்கறை, வேற எந்த விஷயத்துக்கு அவங்க குரல் குடுத்துருக்காங்கங்கிறத சொல்ல சொல்லுங்க.
மேம், இப்ப வந்துட்டு உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு விலங்குகள் நல ஆர்வலர்களுக்கு எப்படி எடுத்துக்கிறாங்க? இது பாசிட்டிவா நெகட்டிவா மேம்?
இது வந்து பாசிட்டிவும் கிடையாது, நெகட்டிவும் கிடையாதுன்னு தான் நான் வந்து பல பேருக்கு நான் காலையிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இதை நம்ம பாசிட்டிவாக எடுத்துகிட்டு என்ன பண்ணுறது? இது என்ன நம்ம வந்து இங்கே ஒரு போட்டி கிடையாது, அப்படி தான் நான் பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து ஒரு செக்ஷன் ஆஃப் சொசைட்டிக்கும் இன்னொரு செக்ஷன் ஆஃப் சொசைட்டிக்கும் நடுவில் ஒரு காம்படிஷன். பாத்தியா நான் வின் பண்ணிட்டேன் பாத்தியா, பாத்தியா நீ வின் வின் பண்ணிட்ட பாத்தியா அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. இது என்னன்னா ஒரு சமூகத்தில் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனை வந்து இன்னும் மேலும் வளராமல் இருக்கிறதுக்கு சிஸ்டத்தை மாற்றணும். அது எப்படிலாம் மாற்றலாம், இதை இப்படி பண்ணால் இதுங்களுக்கு வந்து பாதிப்பு, இப்படி பண்ணால் இதுங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் ஆனால் சொல்யூஷனும் கொண்டு வரலாம் அப்படின்னு நான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர, இப்போ இதில் வந்து நம்ம வெறும் சட்ட ரீதியாக மட்டுமே பார்த்தா இதில் இன்னும் சில விஷயங்கள்லாம் ரிவைஸ் ரிவிஷன் கொண்டு வர வேண்டியிருக்கு. மாநகராட்சிகள் சரியான வேலைகள் செய்யணுங்கிறதையும் நம்ம இது பண்ணணும். இதை எப்படி ஸ்ட்ரீம்லைன் பண்ண போகிறோம், அந்த அப்படி வந்து இந்த ரேபீஸ் அண்ட் அக்ரெசிவ் டாக்ஸை பிடிக்கணும் அப்படின்னா அந்த காப்பகங்கள் கட்டப்படணும். அப்புறம் எட்டு வாரத்தில் வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து எல்லா மாநில மாநிலங்களுக்கும் நாங்கள் வந்து இதை தெரியப்படுத்துகிறோம், இதுதான் வந்து ரூல்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பப்ளிக் வந்து இந்த டெசிக்னேட்டட் ஸ்பாட்டில் தான் போய் நீங்கள் ஃபீட் பண்ணணும், அந்த இடத்துல போர்டு வைக்கப்படணும், இது வந்து நாய்கள் வந்து சாப்பாடு போடும் இடம் அப்படின்னு போடணும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எப்போ நடக்க போகுது? இதெல்லாம் பொறுத்திருந்து நம்ம ஒன்று ஒன்றா வந்து இதை பண்ண வைக்கிறதுக்கு நம்ம பப்ளிக்காக நம்ம வந்து ஒரு சப்போர்ட் கொடுத்து அரசுக்கு நம்மளுடைய குரலை கொடுத்து அரசுக்கு சப்போர்ட்டும் பண்ணி நம்ம வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டிலேருந்து, அதாவது ஏரியா, வார்டு வார்டு ரீதியாக, ஜோன் ரீதியாக, அப்புறம் ரெசிடென்ட் வெல்ஃபேர் அசோசியேஷன் ரீதியாக ஒவ்வொரு குரூப் குரூப்பாக நம்ம இதுக்கான வேலைகள் நம்ம கோஆப்ரேட் எல்லாரும் சேர்ந்து கோஆப்ரேட் பண்ணணும். அப்படி பண்ணோம்னா கண்டிப்பாக இது வந்து நம்ம ஒரு ரெண்டாயிரத்தி முப்பது, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணுக்குள்ளே ஒரு ப்ராப்ளமை ஒரு கொண்டு வந்துடலாம். ஆனால் இதுக்கு நடுவில் நம்ம வந்து நமக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு நம்ம வந்து இது ப்ராப்ளமை தீர்க்கறதுக்கு போகாமல், பாத்தியா நான் ஜெயிச்சிட்டேன், பாத்தியா நீ ஜெயிச்சிட்ட, பாத்தியா இதுவா அதுவான்னு சொல்லி, அதே மாதிரி ஃபீடரை வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போகும்போது அது பண்ணுற வரைக்கும், இந்த ஃபீடிங் ஸ்பாட் வர வர வரைக்கும் தெருவில் தான் சாப்பாடு வைக்கிறதுக்கு விலங்கு நல ஆர்வலர்கள் போவாங்க. அவங்கள பிடிச்சி அந்த டேக்ஸாவை உடச்சி போட்டு சாப்பாடை கொட்டி விட்டு இவங்க பண்ணுறதும் அவங்க மேலே இவங்க தாக்குதல் நடத்துறதும் இந்த மாதிரி பண்ணால் அதாவது கவர்மெண்ட்டோடைய அஜெண்டா ஒரு வகையில் சால்வ் ஆகிடும். என்ன அப்படின்னா மக்களை வந்து திசை திருப்பி மக்களை வந்து எப்பயுமே வந்து ஒரு பிரிவினைக்குள்ளேயே வைக்கணுங்கிறது ஒரு எனி அரசோடைய பாயிண்ட். அதுவா அதான் அந்த காலத்தில் பிரிட்டிஷ் அரசும் அப்படி தான் இருந்தான், இன்னைக்கு இருக்கிற அரசும் அப்படி தான் இருக்குது. அதுக்கு நம்ம வந்து பப்ளிக்காக துணை போக வேண்டாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதனால யாரும் யாரையும் எனிமையாக பார்க்காதீங்க. பொதுவாக எல்லாரும் சேர்ந்து ஒரு தீர்மான தீர்வு கொண்டு வருவோம். தீர்வு கண்டிப்பாக கொண்டு வரணும்னு நீங்கள் யாரும் மறுக்கல. ஆனால் நல்ல தீர்வாக ரெண்டு பக்கமும், அதாவது மனிதர்களுக்கும் சரி விலங்குகளுக்கும் சரி, ரெண்டு பக்கமும் நியாயம் இருக்கக்கூடிய அறம் இருக்கக்கூடிய தீர்ப்பாக கொண்டு வருவோம் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன்.
கண்டிப்பா மேம். இவ்வளவு நேரம் என்னோட பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளிச்சீங்க. நன்றி மேம்.
நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.